அகிலம் சொல்ற உலகத்துள்ளே உலகத்துள்ளே
ஐயா உலகத்துள்ளே
இந்த ஆழியோனை போற்றி செய்வோம் போற்றி செய்வோம்.
அகிலன் சொல்லும் உலகத்திலே உலகத்திலே
அந்த உலகத்திலே
ஆழியோனை போற்றி செய்வோம் போற்றி செய்வோம்.
நீர்வளம் கார்வளம் கண்ணன் வளம் இவையெல்லாம் மயமைய பெற்ற அயோத்தி என்று சொல்லக்கூடிய பட்டணத்தை
நிலவளம் ஆமாப்பா. சரி. ஆமையா.
ஆமா.
சூரியகுல வம்சத்தார்கள் பரம்பரை பரம்பரையாக அரசாட்சி புரிந்து வருகிறார்கள்.
சரிதான்.
அடேங்கப்பா.
இதில் அசமகராஜன் மகன் தசரத சக்கரவர்த்தி சீரும் சிறப்புமாக ஆண்டு வரக்கூடிய நாளையிலே மூன்று பெண்களை மணமுடிக்கின்றார்.
சரி. ஆமாம்மா. சரி.
கோசலை, கைகேசி, சுமித்ரை.
ஆமையா.
ஆமா.
மூன்று பெண்களுக்கும் குழந்தை இல்லாத கவலையினாலே அழகாகவே கலைக்கோட்டு முனிவரை அழைத்தார்கள்.
சரி. ஒரு புத்திரகாமஸ்டி யாகமானது நடத்தி அந்த யாகத்திலே 4 அதாவது தெய்வ பாயாசத்தை அருந்திய காரணத்தினால் 4 குழந்தைகள் வந்து பிறக்கிறார்கள்.
ஆமா, சரி.
ஆமாப்பா.
அழகாகவே பாலர் பிறந்தனரே அரசர்க்கு பாலர் பிறந்தனரே,
சரி.
தனரே
பாலன் பிறந்தனரே,
பாலர் பிறந்தனரே அரசர்க்கு பாலர் பிறந்தனரே,
பாலன் பிறந்தனரே,
ஏ பாலன் பிறந்தனரே, அரசருக்கு பாலன் பிறந்தனரே,
பாலன் பிறந்தனரே,
பாலர் பிறந்தனரே.
ஏ பாலன் பிறந்தனரே, அரசருக்கு பாலன் பிறந்தனரே.
பாலன் பிறந்தனரே,
சில நவமையும் சேர்ப்புணர் பூச சித்திர மாசத்திலே வளர் செந்துரு வந்து வளர் செந்துரு வந்து நடம்புரையாகுது துமுனு யாகத்திலே
சித்திர மாசத்திலே ஓடி ஏ பாலன் பிறந்தனரே, அரசருக்கு பாலன் பிறந்தனரே,
பாலன் பிறந்தனரே,
வளர் பிறந்தனரே.
ஏ பாலன் பிறந்தனரே, அரசருக்கு பாலன் பிறந்த.
பாலன் பிறந்தனரே.
கோசலைக்கு ஒரு குழந்தை, அதாவது கைகேசிக்கு ஒரு குழந்தை.
ஆமாமா.
ஆமா.
சுமித்ரைக்கு மட்டும் 2 குழந்தைகள்.
ஆமா,
குழந்தை இல்லை என்று சொன்ன மன்னனுக்கு 4 குழந்தைகள் பிறந்த காரணத்தினால் தான தர்மங்கள் அன்னதானங்கள் பெரும் சீரும் சிறப்புமாக கொடுத்து வந்தார்கள்.
காரணத்தினால்
கோசலை பெற்ற மகன் கோதண்டராமன்,
ஆமா.
ஆமா.
கைகேசி கருத்துடைய பரதன், சுமித்திரையால் பெற்றெடுத்தாள் அல்லவா?
கைகேசி. ஆமாப்பா. சுந்தரர்கள் இருபேரும், பின் பிறந்தால் சத்துருக்கன்.
முன் பிறந்தான் லட்சுமணன், பேரானதை சூட்டி அழகாக தாளாட்டி சீராட்டி வளர்த்துறக்கூடிய நாளையிலே அழகாகவே கல்வி படிப்பை படிக்க வைக்கின்றார்கள்.
சரி. ஆமையா. சரி.
வில்வித்தை மல்யுத்தம் எல்லாம் படித்து வரக்கூடிய நாளையிலே ஒரு நாள் தினத்திலே இவர்களுடைய அரண்மனையை நாடி விஸ்வாமித்திரர் வருகிறார்.
ஆமையா. ஆ. சரி. காரணம் என்னப்பா?
தசரதா, அதாவது தாடகையால் மலையிலே ஒரு யாகம் வளர்த்தேன்.
ஆ. சரி.
தாடகையால் சண்டாளி யாகத்தை அழித்து நாசம் பண்ணினான். உன் மகன் ராமனை நீ என்னோடு அனுப்ப வேண்டும்.
ஆ. சுவாமி, அது என்னால் இயலாத காரியம் சுவாமி.
அப்படியா?
ஆமாம்மா, ஒருபோதும் கிடையாது.
அனுப்ப மாட்டாயா? என் குழந்தைகள் எப்படிப்பட்ட குழந்தைகள் தெரியுமா?
எப்படிப்பா?
அறியாத குழந்தை சுவாமி, குழந்தை சுவாமி,
ஏ குழந்தை சுவாமி,
சுவாமி
அடைக்கலம் உண்பது நம்மையா பதனமையா,
ஏ அறியாத குழந்தை சுவாமி, குழந்தை சுவாமி,
பதனமையா, குழந்தை சுவாமி
குழந்தை சுவாமி,
ஏ அடைக்கலம் முந்தன் பதனமையா பதனம்
பதனமையா,
தெரியாத குழந்தை சுவாமி, குழந்தை சுவாமி,
குழந்தை சுவாமி,
தெரியாத குழந்தை சுவாமி, குழந்தை சுவாமி.
சிறுவர்கள் வதனமையா
வதனமையா.
ஏ தெரியாத குழந்தை சுவாமி, குழந்தை சுவாமி.
குழந்தை சுவாமி.
குழந்தை சுவாமி.
ஏ சிறுவர்கள் என்ற வதனமையா, வதனமையா.
வதனமையா.
காப்பது உன் கடமை ஐயா, கடமை
கடமையா.
ஏ கடமை ஐயா.
கௌசிகரி மாமுனியே மாமுனி.
ஏ காப்பதும் தன் கடமை ஐயா, கடமை
மாமுனியே. கடமையா.
ஏ கௌசிகரை மாமுனியே,
கடமையா.
மாமுனியே.
மாமுனியே.
அனுப்ப மாட்டேன் என்ற வார்த்தையை விஸ்வாமித்திரர் கேட்டுக் கொண்டிருக்கின்றார்.
என்னப்பா?
அந்த வழியை வருகிறார் வசிஷ்டர்.
ஆ
ஆமா.
தசரதா, அவர் என்ன கேட்டார், நீ என்ன மறுக்கிறாய்?
ஆ அதான் தாடகா மலையிலே அவளுடைய யாகத்தை பூர்த்தி செய்வதற்காக ராமனை கேட்டு வந்தான் சுவாமி. இல்லை என்று சொல்லி மறுத்துவிட்டு.
அதற்கென்ன நல்ல காரியம் தானே, அனுப்ப வேண்டியதானே.
ஒருபோதும் இயலாத காரியம் ஐயா.
இப்போது சென்றால் ராமனாக இருக்கிறான், திரும்பி வருவது கல்யாண ராமனாக வருவான்.
ஆகட்டும் என்று சொல்லி வசிஷ்டருடைய கட்டளைப்படி
சரி,
ஆமா.
அந்த கோதண்ட ராமனையும் லட்சுமணனையும் அந்த முனிவரோடு அனுப்பி வைக்கிறார்கள்.
எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து தாடகையார் மலையிலே வருகிறார்கள்.
ஆமாமா. சரி.
அங்கே யாகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் புகை எழும்புகிறது.
ஆமாமா.
ஆமா.
தாடகையால் சண்டாளி வந்து பார்க்கிறாள். ஐயையோ, சின்னஞ்சிறு குழந்தைகள் அல்லவா இருக்கிறார்கள், இவர்களை விடலாமா?
ஆமா, அப்படி விடக்கூடாது என்று சொல்லி, அதாவது அந்த ராமனை நமக்கு மகன, அதாவது கணவனாகவும்
சொல்லி,
சரி,
ஆமா.
அந்த குங்குமப்பூ நிறத்தில் இருக்கக்கூடியவனை கொழுந்தனாக வைக்க வேண்டும் என்று சொல்லி அருகில் வந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் விஸ்வாமித்திர மாமுனி சொல்கிறார், எப்பா அதோ
நேரத்தில்
என்ன
வந்திருக்கின்றது தாடகை, உடனடியாக அவளை கொண்டு விடு.
அப்படியா?
ஆமா.
ராம பாணத்தை விட்டார்கள்.
சரி.
தாடகை மார்பிலைப்பட்டு ஊடுருவி செல்கிறது.
அடேங்கப்பா.
மலை போலே சரிந்தாள் தாடகை. எனக்கு மோட்சம் தாருங்கள் என்று கேட்கின்றார்.
சரி. ஆகட்டும் என்று சொல்லி தாடகைக்கு விமோசனத்தை கொடுத்து, அது மட்டுமல்லாமல் அங்க
சரி, இங்கே வருகிறார் பாருங்கள். தாடகை மலையை விட்டு தம்பியோ ராகவனோ,
ஏ தம்பியோ ராகவனோ,
ராகவனோ
தம்பியோ ராகவனோ,
தம்பியோ ராகவனோ,
ராகவனோ
தவமோனியோடு வழி நடந்தான். தவமோனியோடு வழி
நடந்தா
ஏ தவ முனியோடு வழி நடந்தா, ஏ தவ முனியோடு வழி நடந்தார்.
நடந்தா
வழி நடந்து வழி நடந்து சிங்கார வனத்தில் வர்ற
ஏ சிங்கார வனத்தில் வந்த
வர
மாமோனியும் ஏது மொழி சொல்வார், மாமுனியும் ஏது மொழி சொல்.
சொல்வா
ஏ மாமுனியும் எதிர்மொழி சொல்வா, ஏ மாமுனியும் எதிர்மொழி சொல்.
சொல்வா.
இப்படி தாடகை சங்காரம் செய்துவிட்டு சிங்கார வனத்திலே வந்து யாகம் செய்து பூர்த்தி செய்துவிட்டு,
ஆமா.
ஆமாமா.
அதாவது தாடகையினுடைய மக்கள் வருகிறார்கள்.
சரி.
மாரீசன் சுவாகுவை கொண்டார்கள்.
ஆமாமா.
மாரீசன் தப்பி ஓடி ஒளித்தோடுகின்றான்.
சரி.
இப்படி இருக்க அங்கிருந்து வழி நடந்து கௌதம முனிவர் வாழக்கூடிய வனத்திலே வருகிறார்கள்.
வழி கடந்து
ஆமா.
கௌதம முனிவர் வாழக்கூடிய வனத்தில் வரக்கூடிய நேரத்தில் கண்ணபிரானுடைய பாதப்பட்ட காரணத்தினால் மலைக்கல் ஒரு பெண்ணாகவே மாறியிருக்கின்றது.
பார்த்த ராமர் கேட்கிறார்.
அதனுடைய விவரத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு இனி இந்த இடத்தில் இருக்கக்கூடாது அல்லவா அப்படி என்று சொல்லி நேரம் மிதிலை நோக்கி வழி நடக்கின்றார்கள்.
சரி. ஆமா. சொல்லி
மிதிலை நோக்கி வரும் பொழுது அழகாக என்ன செய்தார் பாருங்கள்.
ஆமாம்மா. என்னம்மா?
ஆடல் பாடல் முழக்கத்தோடு முழக்கத்தோடு
ஏ
முழக்கத்தோடு
அந்த தெருவெல்லாம் அலங்கரித்தார் அலங்கரித்தார்
முழக்கத்தோடு ஏ ஆடல் பாடல் முழக்கத்தோடு முழக்கத்தோடு
அலங்கரித்தார். முழக்கத்தோடு
முழக்கத்தோடு
தெருக்களெல்லாம் அலங்கரித்தார் அலங்கரி.
அலங்கரித்தார்.
வில்வளைக்கும் திருவிழாவில் திருவிழாவில்
விழாவில்
திருவிழாவில்
ராமரோ லட்சுமணரோ லட்சுமணரோ
மனரோ
வில்வளைக்கும் திருவிழாவில் திருவிழா
திருவிழாவில்
திருவிழாவில்
ராமனோ லட்சுமணனோ லட்சுமணர்
மனரோ
அந்த ஜனகனோட திருமகள்டா சீதாதேவி லட்சுமியாள்.
யாழ்
ஏ ஜனகனோட திருமகள் தான் ஏ சீதாதேவி லட்சுமியாய்.
ஓ
இப்படியாக
ஆமா.
ஆமாம்மா.
மிதிலையிலே ஜனகனுடைய அரண்மனையிலே வில்வளைக்கு விழா வைத்திருக்கின்றார்கள்.
சரி.
யார் வில்லை விளைக்கின்றார்களோ அவர்களுக்கு சீதாதேவி திருமணம் செய்து தருவதாக பரிசூட்டினார்கள்.
ஆமா.
சரி.
எல்லோருடைய காதலையும் கேட்டது. நிறைய பேர் வந்து வில் வளைச்சு பார்க்கறாங்க, யாராலும் விளைக்க முடியல.
ஆமா.
யாராலும் இயலாத காரியமாக இருக்கின்றது. ஆமாப்பா. அந்த நேரத்தில்
இப்படி
நேரத்தில்
அருவிக்கூடம் கொண்டு வரும்போது குற்றாலத்திலிருந்து தண்ணி வந்து தென்காசி வழியாக பாவூர்சத்திரம் வந்து மலையனூர் வந்து குப்பணம்பட்டி வழியாக பிள்ளையார் கோயில் வந்து வருகிறதுன்னு சொல்லி படிக்கணும். மீனாட்சிபுரம். ஆகுது. சரி சரி. திரும்ப சாமி வரும்போது அந்த குற்றாலத்து தண்ணி வரும். நான் எழுதி தரேன்.
இப்படி இருக்கக்கூடிய நாளையிலே அதாவது ராமர் லட்சுமணரை அழைத்துக் கொண்டு
நாளையிலே
சரி
விஸ்வாமித்திர முனிவரானவர் ஜனகனுடைய அரண்மனையிலே வருகிறார். பார்த்தவங்க எல்லாம் சிரிக்கிறாங்க.
என்னப்பா சொல்கிறார்கள்?
எவ்வளவு பெரிய வீராதி வீரர்கள் வந்த பிறகு வில் வளைக்க முடியல,
ஆமா,
ஆமா.
இந்த சின்னஞ்சிறு பாலகர் வில்லை வளைக்க போகிறார்களா?
ஒருபோதும் உழைக்க மாட்டார்கள் அல்லவா அப்படி என்று சொல்லி சரி.
அதனாலே இவர் வில் வளைக்க போறது கிடையாது, சீதைக்கு திருமணம் நடக்க போறதும் கிடையாது.
ஐயோ.
அப்படி என்று இருக்க விஸ்வாமித்திரர் ராமரிடத்திலே கண்ணை கட்டுகின்றார்.
ஆமாப்பா.
விஸ்வாமித்திரர் அடிபணிந்து கொண்டு அழகாகவே ராமர் எப்படி வருகிறார் பாருங்கள்.
சரி. எப்படி எப்படி அம்மா?
சிங்கம் போலே தான் எழுந்து
ஏ சிங்கம் போலே தான் எழுந்து
ராமனோ ஏது சொல்வார்,
ஸ்ரீராமரும் ஏது சொல்வார்?
இடது கால் பெருவிரலில்
ஏ இடது கால் பெருவீரலில்
ஏற்ற வில்லின் முனை மிதித்தார்,
ஏ ஏற்றை முல்லில் முனை கோதித்தால் ஏ ஒரு கையாலே நானே ஏற்றி
ஒரு கையாலே நானேற்றி வில்வளைக்கும் நேரத்திலே
ஏ வில்வேளைக்கு நேரத்திலே
பூமாரி தான் பொழிய வில்லு ரெண்டு துண்டாய் முறிந்திடுமா.
ஆ
ஏ பூமாலை தான் ஒழிய
அடி
வில்லு ரெண்டு துண்டாய் முறிந்திடுமா?
ஆ.
தேவரெல்லாம் அதிசயிக்க
ஏதேவர்கள் அதிசயிக்க
எல்லோரும் பார்த்து நின்றார்.
எல்லோரும் பார்த்து நின்றார்.
சந்தோஷம் கொண்டல்லவோ ஜனகமகராஜனுமோ
இன்னோட்டம் கொண்டல்லவோ ஏ ஜனக மன்னராஜனுமாய்
ஆடல் பாடல் முழக்கத்தோடு அந்த பட்டணத்தை அலங்கரித்தார்.
ஆடல் பாடல் முழக்கத்தோடு ஏ பட்டணத்தை அலங்கரித்தார்.
ஆயிரம் மல்லர்கள் கூடி அட்டி பிடி இழு என்று சொல்லி வில்லை இழுத்து வருகிறார்கள்.
ஆமாப்பா,
பார்த்த உடனே எல்லாருக்கும் பயம் ஆகுது.
கண்டிப்பாக
பெருப்பட்ட வில்லை இந்த குழந்தைகள் வளைக்க போகிறார்களா?
இல்லை, நாளை வளைப்பார்கள், நாளை தான் அவருடைய கையில் இருப்பார்களா அப்படி என்று சொல்லி அங்கு இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் நகைத்திருக்கக்கூடிய நேரத்தில்,
சரி,
நேரத்தில்
அதாவது இந்த விஸ்வாமித்திர மாமுனி கண்ணை காண்கின்றாரா?
சரிதான்.
அதாவது கண்ணை காண்பிக்கின்றாரா? கண்ணை காண்பிக்கக்கூடிய நேரத்தில்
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 சிங்கம் போல் எழுந்தார் ராமபரார்.
ஆமா,
தன்னுடைய இடது கால் பெருவிரல் அந்த வில்லுடைய முனையை சமட்டி வைத்துவிட்டு வலது கால், அதாவது வலது கையை எடுத்து அந்த வில்லுடைய நாணை பூட்டுகின்றாரா?
சரி, அங்கே வில்லு இரண்டு துண்டாக முறிகிறது.
சடோர் என்று முடிந்ததா?
தேவர்கள் பூமாரி பொழிய தெய்வலோகமே நடுநடுங்குகின்றதாம்.
ஆமாமா,
இப்படி இருக்க எல்லோரும் சந்தோஷம் கொண்டார்கள்.
சரி,
இனிமேல் சீதைக்கு திருமணம் நடத்த வேண்டும் அல்லவா?
கண்டிப்பாக.
பட்டணத்து ஜனங்கள் எல்லாம் அலங்காரம் செய்கிறார்கள்.
ஆமாமா,
தசரத மன்னனுக்கும் ஆள் அனுப்பி வைக்கின்றார்கள்.
சரி,
சரி.
தசரத மன்னனுக்கு வீட்டோலை போய் சேருகிறது.
அவையா,
ஆமா.
அவர்கள் வாசித்து பார்த்துவிட்டு அங்கிருந்து எல்லோரும் அலங்காரம் செய்து புறப்பட்டு வருகிறார்கள்.
ஆமா,
சரி.
இப்படி இருக்கக்கூடிய நாளையிலே
சரி,
நாளையிலே
அங்கே நாவிருந்து வாருங்கள்.
என்னம்மா?
முதலை நகர் அனதிலே
ஏ ஆனதிலே
ஆனதிலே
வாராரே தசரதரும் தசரதர்
சரதரோ
நகர் ஆனதிலே ஆனது
ஆனதிலே
ஏ வாராரே தசரதரு தசரதர்
ஆனதிலே
தசரதோ
அழகுடைய கோசலையாள்
ஏ கோசலையாய்
கோசலையாள்
கோசலையாள் அவரோட
ஏ கோசலையா
லையாள் தம்பியுமாய்
அண்ணனும் தம்பியுமாய் தம்பி
அழகுடைய கோசலையாய் கோசலை
கோசலையாள்
ஏ அண்ணன்மாரும் தம்பியுமாய் தம்பி
கோசலையாள்
தம்பியுமாய்
எல்லோரும் ஒரு போலே
எல்லோரும் ஒரு போலே
இந்த முடல் வந்திருந்தார்.
இந்த முடல் வந்திருந்தார்.
வந்திருக்கும் வேளையிலே அலங்காரம் செய்கிறாராம்.
ஏ வந்திருக்கும் வேளையிலே அலங்காரம் செய்கிறாரா?
சீதாதேவி பெண்கொடியே சிறப்புடனே அலங்காரம் செய்தார்.
ஏ சீதா தேவி பெண்கொடியை சிறப்புடனே அலங்காரம் செய்தார்.
திருமாங்கல்யம் தன்னை எடுத்தே அவர் கழுத்ததிலே போட்டுவாரா.
திரு மாங்கல்யம் மேலதை எடுத்து சீதை கழுத்ததிலே பூட்டுவாரா?
எல்லோரும் ஒரு
எல்லோரும் ஒரு போலே
அயோத்தி நாடுதலே அழகுடனே அரசாண்டாரே.
ஏ யா.
ஆ.